நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் ஐகான் ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ நாங்கள் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.
Hi friends, welcome to Virudhai Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தேங்காய் பால் புலாவ். எக்ஸலண்ட்டாக, எம்மியாக, டேஸ்டியாக, நம்ம என்றைக்குமே மறக்காத மாதிரி திரும்ப திரும்ப நம்ம வீட்டில் குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கேட்குற மாதிரி அதுக்கான ஒரு சைட் டிஷ்ஷோட எப்படி செய்கிறதுன்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த Gobi Manchurian எப்படி செய்கிறதுன்னு நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த தேங்காய் பால் புலாவுக்கு ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு காம்பினேஷனாக இருக்கும் இந்த Gobi Manchurian. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்மளுடைய தேங்காய் பால் புலாவுக்கு இப்போ என்னென்ன வேணும் அப்படின்னு பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து ஒரு பெரிய பல்லாரி வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு டம்ளருக்கு ரெண்டு பச்சை மிளகான்ட்டு நாலு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். நான் வந்து ரெண்டு கப் எடுத்திருக்கிறேன் அரிசி. ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஏலக்காய், ஒரு பெருசாக இருந்தால் ரெண்டு இது பிரிஞ்சி இலை, தேங்காய் பால் வந்து இது வந்து நான் அரை மூடி ஒரு தேங்காயில் பாதி தேங்காயை பால் எடுத்து வச்சுருக்கிறேன். நான் வந்து இப்போ என்ன பண்ணியிருக்கிறேன்னா, இது வந்து ரெண்டு கப்பு தேங்காய் பால் இருக்குது, ரெண்டு கப்பு தண்ணி ஊற்ற போகிறேன். ஒரு கப்பு அரிசிக்கு ரெண்டு கப்பு ஊற்றணும் இல்லைங்களா? மொத்தம் நான் ரெண்டு கப்பு அரிசி எடுத்திருக்கிறேன். அதுக்கு ரெண்டு கப்பு தேங்காய் பால் எடுத்திருக்கிறேன், ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிக்க போகிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு ரெண்டு துண்டு பட்டை, ஒரு நாலு லவங்கம், ஒரே ஒரு மராட்டி மொக்கு, கொஞ்சம் அன்னாசி பூ. அதுக்கப்புறம் நான் வந்து பாஸ்மதி ரைஸை வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் போல் ஊற வச்சு வச்சுருக்கிறேன் ரெண்டு கப்பு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது நான் வந்து ஒரு ப்ரெஷர் பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய், ரெண்டு table spoon oil, cooking oil போட்டிருக்கிறேன். இப்போ இதோட ஃபஸ்ட்டு வந்து நம்ம பட்டை, லவங்கம், அன்னாச்சிப்பூ, மராட்டி மொக்கு இதெல்லாம் சேர்த்துடலாம். இதுக்கப்புறம் ஏலக்காவும் பிரிஞ்சி இலையும் போட்டோம்னா இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கலாம். இப்போது அடுத்து நம்ம பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாவை போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து பல்லாரி வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணியிருக்கிறோம் இல்லையா, இந்த பச்சை மிளகாவை நல்லா வதக்குனதுக்கு அப்புறமேட்டுக்கா வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போது பச்சை மிளகாய் நல்லா வதங்கிடுச்சு. இதோட நம்ம வந்து வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டு ஒரு ஒரு நிமிஷம் ஒன்றரை நிமிஷம் வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமேட்டுக்கா நம்ம புதினாவை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து இப்போது ஒரு ஒரு நிமிஷம் போல் வதங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதோட சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூனு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு ஒரு முப்பது செகண்ட் போல் வதங்கினதுக்கு அப்புறமேட்டுக்கா நம்ம ஒரு பிடி புதினாவை கழுவி வச்சிருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ புதினா நல்லா வதங்குற வரைக்கும் வதக்கிக்கலாம். புதினா வந்து இப்போ நல்லா வதங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதோட நம்ம வந்து பாஸ்மதி ரைஸ் கழுவி வச்சிருக்கணும் இல்லையா, அந்த ரைஸ் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். இப்போ நம்ம அரிசி போட்டு நல்லா ஒரு ஒரு நிமிஷம் போல அந்த அரிசி நல்லா சூடேறுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போ வந்து நம்ம இந்த புலாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உப்பு போட்டுட்டு நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ வந்து நம்ம தேங்காய் பால் சேர்த்துக்கணும். தேங்காய் பால் வந்து ஒன்றுக்கு ரெண்டு, ஒரு கப் ரைஸ்க்கு ரெண்டு கப்பு மொத்தம் நம்ம தண்ணியும் தேங்காய் பாலும் சேர்த்து ஊற்றணும். நான் வந்து இப்போது ரெண்டு கப்பு தேங்காய் பால் ஊற்றிட்டேன். இப்போ ரெண்டு கப் தண்ணி ஊற்ற போகிறேன். ரெண்டு கப்பு தேங்காய் பால் ஊற்றிட்டு ரெண்டு கப் வந்து தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ இது நல்லா எல்லாமே ஒன்றா கொதிச்சு வரணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கொதிச்சு வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கா நம்ம குக்கரை மூடி ரெண்டு விசில் விட்டோம் அப்படின்னா நம்மளுடைய தேங்காய் பால் புலாவ் ரெடி ஆகிடும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்மளுடைய தேங்காய் பால் ரைஸு எல்லாமே சேர்ந்து நல்லா ஒன்றா நல்லா இங்கே பாருங்கள் கொதிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இந்த தண்ணியை ரவோண்டி எடுத்து கையில் போட்டு நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உப்பு கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். காரம் பெருசாக இருக்காது, இது தேங்காய் பால் புலாவுன்றதுனால. இதுக்கு வந்து ஒரு எக்ஸலண்ட்டான காம்பினேஷனாக Gobi Manchuriyan ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவும் சைட் பை சைடாக நான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து இதை மூடிட்டு ரெண்டு விசில் விட போகிறேன். இப்போ நம்ம ரெண்டு விசில் விட்டு ஆஃப் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வா, ரொம்ப மணமாக சூப்பராக இங்கே பார்த்தீங்களா ரைஸ் வந்து எவ்வளோ அழகாக குக் ஆகிருக்கு அப்படின்ட்டு. இதை வந்து ரொம்ப நம்ம உடைக்காமல் செய்யாமல் அழகாக எடுத்து சர்வ் பண்ணணும். அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்மளுடைய எக்ஸலண்ட்டான தேங்காய் பால் புலாவ் ரெடி ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஒரு நல்ல ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விருதை உமா. Thanks for வாட்சிங்.